எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். இந்த புத்தாண்டு நன்னாளிலே அனைவருக்கும் ஆச்சாரியனுடைய Krupa பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்று அடியேன் பிரார்த்தித்து கொண்டு, அந்த ஆச்சாரியனிடத்திலே ஆச்சாரியனே சர்வமும் என்று இருந்தவரான சுவாமி மதுரகவி ஆழ்வார் அவரை பற்றி பெரிய ஜீயர் ஆர்த்தி பிரபந்தத்திலே ஒரு பாசுரத்திலே மதுரகவி சொல்படியே நிலையாக பெற்றோம்னு காட்டியிருக்கிறார். அப்படி அந்த மதுரகவி சொல் என்றால் என்ன என்பதைத்தான் இன்று நாம் கூடியிருந்து அனுபவிக்க இருக்கின்றோம். தென்னரங்கர் சீரருளுக்கு இலக்காக பெற்றோம் என்று வரக்கூடியதான ஒரு பாசுரம். ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் என்கிறபடியே திருவாய்மொழி பிள்ளையினுடைய இன்னருளுக்கு பாத்திரமான சுவாமி மணவாள மாமுனிகள் அந்த ஆச்சாரியனுடைய கிருபையடியாக தாம் பெத்த பெருமைகளை எல்லாம் ஒரு பாசுரத்தில் அழகாக கூறுகின்றார் ஆர்த்தி பிரபந்தத்திலே. தென்னரங்கர் சீரருளுக்கு இலக்காகப் பெத்தோம், திருவரங்கம் திருப்பதியே இருப்பாகப் பெத்தோம், மன்னிய சீர் மாறன் கலை உணவாகப் பெத்தோம், மதுரகவி சொல்படியே நிலையாகப் பெத்தோம். என்ன இங்கு மதுரகவி சொல்படியே நிலையாகப் பெத்தமையை பெறா பேராக கருதி பேசியிருக்கிறார் சுவாமி மணவாள மாமுனிகள். அப்படி அந்த மதுரகவி சொல் என்றால் என்ன, அதனுடைய சீர்மை என்ன என்றால், மதுரகவி சொல்லாவது அவர் தன்னுடைய ஆச்சாரியர் விஷயமாக பாடியுள்ள கண்ணினுட் சிறுத்தாம்பு என்கிற திவ்ய பிரபந்தமே ஆகும். இந்த பிரபந்தத்தை வாய்த்த திருமந்திரத்தின் மத்தியமமாம் பதம் போல் சீர்த்த மதுரகவி செய்கலை என்று போத்துகின்றார் மணவாள மாமுனிகள் உபதேச ரத்ன மாலையிலே. மதுரகவி ஆழ்வாரும் என்ன சொல்றார்? தென்குருகூர் நம்பிக்கு அன்பனாய் மதுரகவி சொன்ன சொல் நம்புவார்பதி வைகுந்தம் காண்மினே என்று ஆச்சாரியரான நம்மாழ்வாரிடம் அத்தியந்த பிரேமையுடன் தான் பாடிய பொருளின் அத்தியவசாயம் விஸ்வாசமுடையவர்கள் பெறக்கூடிய இடம் எதுன்னு கேட்டா வைகுந்தமே. இது நிச்சயம் நிச்சயம் என்றே அருளி செய்கின்றார். இது இந்த பிரபந்தத்தினுடைய உயிரான பாசுரம்.
தேவு மத்து அரியேன் குருகூர் நம்பி பாவின் இன்னிசை பாடித் திரிவனே என்று குருகூர் நம்பியான நம்மாழ்வாரை விட்டு வேறு தெய்வம் அறியேன், வேறு தெய்வம் ஒன்றுமே நான் அறியேன் என்று என்ற அத்தியவசாயம் மதுரகவிகளினுடைய தனிச்சிறப்பு. மதுரகவி ஆழ்வாருக்கு என்ன சிறப்புன்னு கேட்டா, நம்மாழ்வார் ஆச்சாரியரை தவிர, தன்னுடைய ஆச்சாரியரை தவிர வேறு ஒன்றையும் நான் அறிய மாட்டேன், ஆயிரம் இந்தமிழ் பாடினான் என்று சொல்றபடி ஆழ்வார் பாடியருளிய திருவாய்மொழி ஆயிரத்தையும் பாடியிருப்பதே எனது காலக்ஷேபமாய் இருக்கும். ஆழ்வாரை தவிர்த்து வேறு தெய்வமே எனக்கு கிடையாது என்கிறார். இப்படி இருப்பவரை நாடி வந்து எம்பெருமான் தன்னுடைய கரிய கோல திருவுருவை தானே காட்டுகின்றானாம். ஆழ்வார் உகந்த விஷயம் என்பது பற்றி அதையும் இவர் கண்டு வைக்கின்றார். ஆழ்வாருக்கு எம்பெருமானிடத்துல உகப்புங்கிறதுனாலே காண்பார். குருகூர் நம்பி என்பது ஆழ்வார் பாடிய இன்சுவை பாடல்களை எண்ணலாமே தவிர ஆழ்வாரை பற்றிய இன்சுவையே வடிவான பாசுரங்கள் தான் கண்ணினுட்சிறுத்தாம்பு என்கின்ற கிரந்தம் மதுர கவியா கவியாழ்வார் பாடினது. மணவாள மாமுனிகளும் மன்னிய சீர் மாறன் கலை உணவாகப் பெற்றோம் என்று சாதித்து அருளினதனால் அவருக்கு மாறன், அதாவது நம்மாழ்வார் பாடல்களே உண்ணும் சோறு பருகுநீர் தின்னும் வெத்திலையும் எல்லாமே. ஆழ்வாருக்கு நம்மாழ்வாருக்கு உண்ணும் சோறு பருகுநீர் தின்னும் வெத்திலையும் எல்லாம் கண்ணன் என்று சொன்னது போல இப்ப மதுரகவி ஆழ்வாருக்கு உண்ணும் சோறு பருகுநீர் தின்னும் வெத்திலை எல்லாம் ஆழ்வாராகவே இருக்கின்றார். மதுரகவிகள் பாடியருளிய இந்த திவ்ய சுக்தி திருமந்திர சாரம் என்பது எப்படின்னு சுருக்கமா பார்க்கலாம். சாஸ்திர சாரமான திருமந்திரம் காட்டும் பொருள் என்ன? அகாரத்தினால் சொல்லப்படக்கூடிய சகல ஜகத்காரண பூதனாய் சர்வ ரக்ஷகனாய் ஸ்ரீயப்பதியாயிருக்கும் எம்பெருமானுக்கே மகாரத்தால் சொல்லப்படக்கூடிய சேத்தனன் உரியவன், சேஷபூதன் தான் தனக்கும் உரியவன் கிடையாது, பிறருக்கும் உரியவன் கிடையாது. அந்த ஸ்ரீமன் நாராயணனுக்கே அடிமைப்பட்டிருக்க வேண்டும் என்பதுதானே திருமந்திரசாரம். அந்த திருமந்திரத்தையும் அதனுடைய சீரிய பொருளையும் ஒருவனுக்கு உபதேசிப்பவனே ஆச்சாரியன் என்ற பொருளை லோகாச்சாரியன் ஸ்ரீவசன பூஷணத்திலே காட்டி அருளுகின்றார். நேரே ஆச்சாரியன் என்பது சம்சார நிவர்த்தகமான திருமந்திரத்தை உபதேசிப்பவன், பெரிய திருமந்திரத்தை உபதேசிப்பவன் என்ன காட்டி கொடுக்கிறார். இந்த திருமந்திரத்தினுடைய சாரதமமான உட்பொருளை திருமங்கையாழ்வாரும் காட்டி அருளுகின்றார்.
திருமொழியிலே. மத்துமோர் தெய்வம் உளதென்னு இருப்பாரோடு உத்திலேன் உத்ததும் உன் அடியாருக்கு அடிமை மத்தெல்லாம் பேசிலும் நின் திருவட்டி எழுத்தும் கத்து நான் கண்ணபுரத்து உரை அம்மானே என்ன சுவாமின்னு திரு கண்ணபுரத்து எம்பெருமானே, அடியேன் உம்முடைய திருவட்டெழுத்தான திருமந்திரத்தை கத்து உத்தது உம்முடைய அடியாருக்கு அடிமையையே என்றுதான் அவனிடத்திலே கற்றதன் பொருளை சொல்லி காட்டுறார். கண்ணபுரத்தானுக்கு அடிமையாவது முதல் படி. அந்த பகவத் சம்பந்தம் நிலை பெற அவன் அடியாருக்கு அடியவனாகிறான். அப்ப இந்த அடியார்களிலே தலையாயவன் யார்? தலையாயவன் நமக்கு தன் கிருபையடியாக நாம் அறிய வேண்டும் பொருள்களையெல்லாம் எடுத்துரைத்து அறிவை உண்டாக்கியவன் இவன்தான் ஆச்சாரியன்னு சொல்றோம். அப்போ இந்த ஆச்சாரியனுக்கு அடிமைப்பட்டிருத்தலே சரமமான நிலை. ஆச்சாரிய அபிமானமே உத்தாரகம். ஆச்சாரியன் தன்னுடைய கருணையாலே இவன் நம்மவன், நம் பையல், இவன் நம்மவன் என்று நம்மை அபி அபிமானிப்பதே நமக்கு உய்வு உபாயம் என்பதுதான் ஸ்ரீவசனபூஷண திவ்ய சாஸ்திரம் காட்டித்தரக்கூடிய பரம அர்த்தமாகும். இந்த இறுதி நிலை, அதாவது சரம பர்வ நிஷ்டைக்கு சேர ஆச்சாரியனையே பிராபிய பிராபகங்களாக கொள்வதுதான் நம்முடைய சம்பிரதாயத்துல மிகச்சிறந்த அர்த்தமாக கொள்ளப்படுகின்றது. இதற்கு சேரத்தான் கீதா சரம ஸ்லோகத்தில் உள்ள மாம் ஏக்கம் சரணம் விரஜா என்பதற்கு சுலபனாய் தேரோட்டியாக நிற்கக்கூடிய எண்ணெய் என்ற அர்த்தத்தோடு சுலபனாய் ஆச்சாரியனாய் இந்த அத்தியாத்ம சாஸ்திரத்தை சிஷ்யனாய் பிரபன்னனாய் கேட்கும் உனக்கு சொல்லும் என்னை அப்படின்னு பூர்வர்கள்லாம் பொருளை நமக்கு காட்டுகின்றார்கள். மாம் ஏக்கம் சர்வ சுலபனான என்னை என்று சொல்றதோடு என்ன பொருளை கூட்டிக் கொள்ள வேண்டும்? ஆச்சாரியனான என்னை, பிரபன்னனாய் சிஷ்யனாய் இந்த சாஸ்திரத்தை கேட்கும் உனக்கு சொல்லும் என்னை அப்படின்னு பொருள் அமைகின்றது. அதாவது கண்ணனை உபாயமாக பற்றும் போது பகவான் என்ன பத்தாமல் கீதா உபனிஷத் ஆச்சாரியன் சாஸ்திர சாரத்தை உய்வு உபாயத்தை உபதேசிக்கும் ஆச்சாரியன் இவன் என்று நாம் பத்த வேண்டும். ஆச்சாரிய சக சாட்சாத் சுசம்சயா என்று பிரமாண வச்சனத்தின்படி நமக்கு ஆச்சாரியனாய் பெரிய திருமந்திரத்தை உபதேசிப்பவன் சாட்சாத் எம்பெருமானேதான்.
மனித வடிவிலே உலாவக்கூடிய பெருமானாய், நம்மிடத்துல பேசுபவராய், நாம் அன்போடு சமர்ப்பிக்கும் பொருட்களையெல்லாம் ஏற்பவராய், ஆச்சாரியன் சிச்சன் ஆறுயிரை பேணுமவன் என்ன பெரிய ஜீயரினுடைய வாக்குப்படி நம்முடைய ஆத்ம நலனை தன் பேராக கருதுமவனாய் திகழக்கூடிய ஒருவர். ஸ்ரீவச்சனபூஷண மகாசாஸ்திரத்தினுடைய இறுதியிலே ஆச்சாரியனே பிராபிய பிராபகங்களாக கொள்ளத்தக்கவன் என்று விஸ்தாரமாக அருளி செய்திருக்கிறார் பிள்ளை லோகாச்சாரியார். வேதார்த்தம் அறுதியிடுவது அப்படின்னு தொடங்கி ஆச்சாரிய அபிமானமே உத்தாரகம் என இறுதியிலே சொல்லப்படுவதால் இதுவே பரம பிரமாணமான வேதாந்தங்களினுடைய சாரதமமான பொருள் என்று நமக்கு தெரிகின்றது. அப்போ இந்த ஸ்ரீ வச்சனபூஷணத்திலே இந்த சாம சரம பிரப பிரகரணத்தினுடைய சாரத்தை இப்போ சுருக்கமா பார்க்கலாம். எம்பெருமானை நேரே உபாயமாக பற்றினவனுக்கு அவன் அருளால் பரமபதத்தில் அவன் திருவடிகள் கைங்கரியமாகி பேற்றை பெறும் வரையில் ஒரு விதத்துல பயமும் பயமின்மையும் மாறுமா மாறி மாறி இருந்து கொண்டே இருக்கும். எம்பெருமானிடத்துல கைங்கரியத்தை பெறும் வரைக்கும் அவனுக்கு கைங்கரியம் செய்யும் வரையிலும் ஒருவித பயமும் பயமின்மையும் மாறி மாறி இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா எம்பெருமான் சர்வ சுதந்திரனானவன், கேட்பாரற்ற சுதந்திரன். அதைத்தான் நிரங்குஷ சுதந்திரன்னு சொல்றோம். நம்மை கை கொண்ட போதிலும் அனாதிகாலமாய் நாம் ஈட்டியிருக்கக்கூடிய வினை பயனை, அதாவது புண்ணிய பாப்ப கர்மங்களை எல்லாம் கணிசித்து மீண்டும் இந்த சம்சாரத்திலேயே வைத்து விட்டால் என்ன செய்யறது அப்படிங்கிற பயம் ஏற்படும். இல்லை இல்லை, எம்பெருமான் பரம கிருபாளுவானவன், பரம தயாளுன்னு சொல்றோமே, அதனால கை கொண்டவனை நிச்சயம் கைவிட மாட்டான். ஒருவனிடத்திலே கை கொள்ளும் போது அவனிடத்திலே அவன் அறியாத சிறு நன்மைகளை எல்லாம் பெருசாக்கி பார்த்து கை கொள்ளுபவன், அதனாலே நம்மை நிச்சயம் விடமாட்டான் அப்படிங்கிற பயமின்மையையும் ஏற்படும். பயமும் ஏற்படும், பயமின்மையும் ஏற்படும். இப்படி மாறி மாறி ஏற்படும். இப்படி தேச விசேஷமான பரமபதத்தை பெருமளவும் இந்த பயமும் பய பயமின்மையையும் மாறி மாறி நடந்து கொண்டே இருக்கும் இவனுக்கு. ஆனால் ஆச்சாரியனையே உபாயமாக பற்றினவனுக்கு ஆச்சாரியன் சிஷ்யனின் உஜ்ஜீவனத்தில் ஒன்றிலேயே நோக்குடையவனாய் இருப்பார். சிஷ்யனுடைய உஜ்ஜீவனத்திலேயே நோக்குடையவனாய் இருப்பார். கர்மாவை பற்றி தண்டித்து தள்ளும் சுதந்திரன் அவர் கிடையாது, நம்மை கைவிட மாட்டார் என்று நாம் எப்பொழுதுமே பயமற்றே இருக்கலாம். இந்த விஷயத்தில் பிரமாணம் எதுன்னு சொன்னா மதுரகவி சொன்ன சொல்லே ஆகும். ஆழ்வார்கள் பதின்மரும் பகவத் அனுபவம் பெற்றபோது என்ன சொன்னார்கள்? உண்டு களித்தேற்கு உம்பரன் குறை என்று மகிழ்ச்சி ததும்ப பேசுவார்கள். அந்த பகவத் அனுபவத்தினுடைய எல்லை நிலமான பாகவத அனுபவத்தில் ஈடுபட்டு அதையும் பிரமாணமாக பேசுவார்கள். ஆனா அந்த பகவத் அனுபவம் இல்லாத போது சாயலொடு மணிமாமை தளர்ந்தேன் நான் என்று தரைப்பட்டுவார்கள். பாகவதர்களை உங்களோடு எங்களுக்கு இடையில்லை என்று ஒதுக்குவார்கள். ஆனால் தேவுமத்தரியேன் என்ன ஆச்சாரியனையே பற்றி இருந்த மதுரகவிகளுக்கு ஆழ்வார்கள் பட்ட கலக்கம் ஏற்படுவதே கிடையாது. இந்த அர்த்தத்தை லோகதேசிகன் ஸ்ரீவசன பூஷணத்திலே உண்டபோது ஒரு வார்த்தையும் உண்ணாத போது ஒரு வார்த்தையும் சொல்லுவார் பத்து பேர் உண்டிரே, அவர்களை சிந்தி சிந்தி சிந்திருப்பார் ஒருவர் உண்டிரே, அவர் பாசுரங்கொண்டு இவ்வர்த்தம் அறுதியிடக் கடவோம் என்று அருளி செய்தார். ஆழ்வார்கள் பதின்மற்படி இப்ப மேலே பார்த்தது பகவத் அனுபவம் கிட்டினால் மகிழ்ச்சி ததும்ப பேசுவார்கள். பாகவதர்கள் அவர்கள் அனுபவத்திலேயும் ஈடுபட்டு பிரதானமாக பேசுவார்கள். அந்த பகவத் அனுபவம் இல்லைன்னு சொன்னா குறைப்பட்டு பாகவதர்களோடும் உங்களுக்கு எங்களுக்கு இடையில்லைன்னு சொல்லுவார்கள். இவர்கள் ஏன் இப்படி பிரதம பர்வத்திலும் சரம பர்வத்திலும் தோள் மாறுகின்றனர் என்று மதுரகவியாழ்வார் அவர்களை பரிகாசம் பண்ணுவாராம். அதாவது பர பிரதம பர்வம்னு சொன்னா பகவானை பற்றுவது, சரம பர்வம்னா ஆச்சாரியனை பற்றுவது, இப்படி மாறி மாறி தோள் மாறுகின்றனரே என்று மதுரகவி ஆழ்வார் பரிகாசம் பண்ணுவாராம். மதுரகவி சொன்ன சொல்லான கண்ணினுட் சிறுத்தாம்பு கொண்டு இந்த அர்த்தம் என்ன நமக்கு காண்பிக்கின்றதுன்னு சொன்னா, ஆச்சாரியனை உபாயமாக பத்தினால் பயமற்றிருக்கலாம் என்பதைத்தான் இந்த அர்த்தம் காட்டுவதனாலே இவர் சீர்த்த மதுரகவி என்று ஆகின்றார். பெரிய ஜீயர் உபதேச ரத்ன மாலையிலே சீர்த்த மதுரகவி என்று காட்டுகின்றாரே, அதற்கு அர்த்தம் இதுவே. மதுரகவி சொல்லான கண்ணினுட் சிறுத்தாம்பு நம்மாழ்வார் வைபவத்தையே பேசுவது. ஆயிரத்தி இருநூறு பாசுரத்துக்கு மேலாக பாடி நம்மாழ்வார் வீடு பெற்றார். இந்த லோகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் உய்வு உபாயமும் காட்டினார். ஆனா மதுரகவிகள் பதினோரு பாசுரத்திலே இதை சாதித்திருக்கிறார். ஆழ்வாருடைய ஞான பக்தி வைரா வைராக்கியங்கள், அவருடைய பரம Krupa எல்லாவற்றையும் பேசியருளும் மதுரகவி திருத்தி பணிகொள்வான் என ஆழ்வாருடைய சேஷித்வத்தையும், மேவினேன் அவன் பொன்னடி தேவு மத்து அறியேன் என்ன அவனுடைய சரண்யத்வத்தையும், நாவினால் நவித்து இன்பமெய்திரேன் பாவின் இன்னிசை பாடித்திருவன் என்று போக்கியத்துவ பிராபியத்துவங்களையும் காட்டினார்.
இவைதான் பகவத் ஸ்வரூபத்தினுடைய இறுதி நிலை. மதுரகவி ஆழ்வார் பிரதம பர்வமான பகவானை விட்டு மத்தியம பர்வமான பாகவதர்கள் காட்டியபடி சரம பர்வமான ஆச்சாரியனையே, அதாவது ஆழ்வாரையே, நம்மாழ்வாரையே பிராபியமாகவும் பிராபகமாகவும் பரதேவதையாகவும் தாம் பற்றி தமது பிரபந்தத்தின் மூலம் நமக்கு காட்டித் தருகின்றார். மதுரகவி கண்ட இந்த தத்விகித புருஷார்த்தங்களே நமக்கு ஆக வேண்டும். அதைத்தான் மதுரகவி சொன்ன சொல் நம்புவார் பதி வைகுந்தம் காண்மினே என்று இவரே சொல்லியிருக்கிறாரே அப்படின்னா என்ன அர்த்தம்? மதுரகவி சொன்ன சொல்லிலே அத்தியவசாயம் உள்ளவர்கள், திருடமான நம்பிக்கை உள்ளவர்கள் பெரும் இடம் வைகுந்தம் என்னலாம். இவர் சொல்ல அறிந்து நம்புபவர்கள் உள்ள இடமே வைகுந்தம். வைகுந்தமாகும் தம் ஊரெல்லாம் என்பது போலே அப்படியும் கொள்ளலாம். இவர் சொன்ன சொல்லை நம்புபவர்களுக்கு கிடைக்கக்கூடிய இடம் வைகுந்தம் என்ன ஒரு அர்த்தம், அல்லது மதுரகவியினுடைய சொல்லை அறிந்து நம்புபவர்கள் இருக்கக்கூடிய இடமே வைகுந்தம் என்றும் அர்த்தமாகலாமாக. இப்படி ஆச்சாரியனே சர்வமும், ஆச்சாரிய அபிமானே அபிமானமே உத்தாரகம். ஆச்சாரியனையே உபாயமாக பற்றி இருப்பவர்கள் பயமற்று இருக்கலாம் என்றெல்லாம் நமக்கு காட்டி கொடுத்த மதுர கவிகள் சொன்ன சொல் அதையே நிலையாக பெற்றோம் என்றுதான் பெரிய ஜீயர் ஆர்த்தி பிரபந்தத்திலே காட்டுகின்றார். தென்னரங்கர் சீர் அருளுக்கு இலக்காக பெத்தோம், திருவரங்கம் திருப்பதியே இருப்பாகப் பெத்தோம், மன்னிய சீர் மாறன் கலை உணவாகப் பெத்தோம், மதுர கவி சொல்படியே நிலையாகப் பெத்தோம். ஆக அத்துணை பேருக்கும் அஸ்மத் ஆச்சாரியர் அவரவர்கள் ஆச்சாரியர்களினுடைய திருவடி சம்பந்தம் கிடைக்கப் பெற்று ஆச்சாரியனுடைய Krupa பரிபூர்ணமாக கிடைத்து பகவத் அனுபவம் பாகவத அனுபவம் கைங்கரியங்களிலே ஈடுபட வேண்டும் என்றும் அடியேன் இந்த நன்னாளிலே பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. அடியேன்.